மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினைந்து வசனங்கள் இருபத்தி ஒன்பது தொடக்கம் முப்பத்தி ஏழு முடியும் வரை. இயேசு அவ்விடத்தை விட்டு அகன்று கலிலேய கடற்கரை வழியாக சென்று அங்கே ஒரு மலையின் மீது ஏறி அமர்ந்தார். அப்பொழுது பெருந்திரளான மக்கள் அவரிடம் வந்தார்கள். அவர்கள் தங்களோடு கால் ஊனமுற்றோர், பார்வையற்றோர், உடல் ஊனமுற்றோர், பேச்சற்றோர் மற்றும் பிற நோயாளர் பலரையும் அவர் காலடியில் கொண்டு வந்து சேர்த்தனர். அவர்களை அவர் குணமாக்கினார். பேச்சற்றோர் பேசுவதையும் உடல் ஊனமுற்றோர் நலமடைவதையும் பார்வையற்றோர் பார்க்கிறதையும் கண்டு மக்கள் கூட்டத்தினர் வியந்து இஸ்ரேலின் கடவுளை போற்றி புகழ்ந்தனர். இயேசு தம் சீடரை வரவழைத்து, நான் மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்ளுகிறேன், எனவே மூன்று நாட்களாக இவர்கள் என்னுடன் இருக்கிறார்கள், உண்பதற்கு இவர்களிடம் எதுவும் இல்லை, இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிடவும் நான் விரும்பவில்லை, அனுப்பினால் வழியில் தளர்ச்சி அடைந்து விடலாம் என்று கூறினார். அதற்கு சீடர்கள் அவரிடம், இவ்வளவு திரளான மக்களுக்கு அளிக்க போதுமான உணவு நமக்கு பாலை நிலத்தில் எங்கிருந்து கிடைக்கும் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, உங்களிடம் எத்தனை அப்பங்கள் உள்ளன என்று அவர்கள் கேட்க, அவர்கள் ஏழு அப்பங்கள் உள்ளன, சில மீன்களும் இருக்கின்றன என்றார். தரையில் அமருமாறு மக்களுக்கு அவர் கட்டளையிட்டார். பின்பு அந்த ஏழு அப்பங்களையும் மீன்களையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி பிட்டு சீடர்களிடம் கொடுக்க அவர்களும் மக்களுக்கு கொடுத்தார்கள். அனைவரும் வயிறார உண்டனர். மிகுதியாயிருந்த துண்டுகளை ஏழு கூடைகள் நிறைய எடுத்தனர். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனித உருவை ஏற்றுக்கொண்டதனுடைய வெளிப்பாடு மனிதர்களுடைய உணர்வுகளை, மனிதர்களுடைய வலியை, மனிதர்களுடைய நோயை, மனிதர்களுடைய தேவைகளை அறிந்த ஒருவராய் அவர் காணப்படுகிறார். ஆகவேதான் இயேசு இந்த உலகத்திலே அவதரித்த பொழுது இஸ்ரேல் மக்கள் மத்தியில் காணப்பட்ட பல்வேறுபட்ட நோயாளர்கள், செவிடர்கள், முடவர்கள், காது கேட்காதவர்கள், பண் கண் பார்வையற்றவர்கள், பல்வேறுபட்ட நோய்களினால் அவதியுற்றவர்கள், ஏன் பில்லி சூனியங்கள் பேய்களினால் அவதிப்பட்டவர்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் அவர் ஒரு குணப்படுத்தலை, ஒரு மாற்றத்தை அங்கே அவர் ஏற்படுத்துகின்றார். ஏனெனில் வல்லமை பொருந்திய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வலி சுமந்த மக்களினுடைய அல்லது காயங்களோடு நோய்களோடு இருந்த மக்களுடைய வேதனைகளை கண்ணுற்று, வார்த்தை சொல்லுகிறது பாருங்கள், அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுடைய வேதனைகளை அறிந்து அவர்களை குணப்படுத்தினார் என்று. ஆகவே இயேசுவினுடைய வரவு என்பது, இயேசுவினுடைய பிறப்பு என்பது இங்கே சொல்லப்படுவது போன்று பேச்சற்றோர் பேசுவதையும், உடல் ஊனமுற்றோர் நலமடைவதையும், பார்வையற்றோர் பார்க்கிறதையும் கண்டார்கள். ஆகவே அவருடைய வரவினால் ஒரு மாற்றம் நிகழுகிறது.
அவருடைய வரவினால் நோய் நீங்குகிறது. அவருடைய வரவினால் தீமையில் இருந்து நன்மை பிறக்கிறது. அவருடைய வருகையினால் பல்வேறுபட்ட பாவ நிலையில் இருக்கிறவர்கள் மீட்படைகிறார்கள். பிரியமானவர்களே, அவ்வாறு இந்த நோய்களை குணப்படுத்தி கொண்டிருக்கிற பொழுது அங்கே இருந்த அவ்வளவு மக்களுக்கும் உணவு கொடுக்கும்படியாக சீடரிடம் கேட்கிறார். ஆகவே ஒரு ஆன்மீக பசியை, உடல் பசியை அங்கே அவர் ஆற்றுகின்றார். அந்த மக்கள் பாருங்களா, ஆண்டவர் சொல்லுகிறார், இக்கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன், மூன்று நாட்களாக என்னோடு இருக்கிறார்கள், உண்பதற்கு ஏதாவது கொடுங்கள், இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட முடியாது, எனில் அவர் களைத்து விடுவார்கள் என்று அந்த மனித உணர்வை, மனிதாபிமானத்தை, மனித நேயத்தை அறிந்த ஒருவராக ஆண்டவர் இயேசு இங்கே சித்தரிக்கப்படுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு தூரத்துக்கு இந்த மனித நேயத்தை, இந்த மனிதாபிமானத்தை நாங்கள் மற்றவர்கள் மத்தியில் பார்க்கிறோம், காட்டுகிறோம். பல வேளைகளில் நாங்கள் அந்த மனித நேயம் இல்லாதவர்களாக நடந்து கொள்ளுகிறோம். மனிதத்தை, மனித நேயத்தை நேசிக்க தெரியாதவர்களாக, வக்கிர குணங்களை கொண்டவர்களாக, கண்டிக்கிற மனிதர்களாக, வன்மம் நிறைந்த மனிதர்களாக, அவர்களுடைய காயங்களை வலிகளை அறியாதவர்களாக, அவர்களுடைய உணர்வுகளை புரியாதவர்களாக, அவர்களுடைய வேதனைகளை அறியாதவர்களாக நாங்கள் செயல்படுகிறோம். ஆகவேதான் பனையில் இருந்து விழுந்தவனை மாடேறி உலக்கியது போன்று நாங்கள் எங்களுடைய வார்த்தைகளினால், எங்களுடைய செயல்களினால், எங்களுடைய சொற்களினால், எங்களுடைய உறவு நிலைகளினால் மற்றவர்களை காயப்படுத்துகிறோம். பிரியமானவர்களே, நாங்கள் கத்தோலிக்கர்கள் என்றால், நாங்கள் வேதக்காரர்கள் என்றால், நாங்கள் கிறிஸ்துவை இயேசுவை ஆண்டவராக கொண்ட மக்கள் என்றால், நாங்கள் இயேசு வாழ்ந்ததை போன்று இயேசு மற்றவர்களின் காயங்களை, இயேசு மற்றவர்களின் துன்பங்களை, இயேசு மற்றவர்களின் நோய்களை, இயேசு மற்றவர்களின் வேதனைகளை, இயேசு மற்றவருடைய வலிகளை தன் மீது சுமந்து அவர்களுக்கு நன்மை செய்தார், அவர்களுக்கு ஆறுதல் கொடுத்தார், அவர்களின் பசியை நீக்கினார் என்றால், நாங்களும் எங்களால் இயன்ற அளவுக்கு மற்றவர்களின் வேதனையை, வலியை, பசியை, நோயை உணருவோம். அவர்களை இன்னும் வேதனைப்படுத்தாமல், அவர்களுக்கு இன்னும் வலியை கொடுக்காமல் ஆறுதல் கொடுப்போம். ஏனெனில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வுலகில் அவதாரம் எடுத்தது தீமைக்கு பதில் நன்மை செய்ய, நோய்க்கு பதில் நற்சுகம் கொடுக்க. நாமும் அவ்வாறே வாழ்வோம். மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க ஆண்டவரே, இன்றைய நாளுக்காக நன்றி சொல்லுகிறோம். இன்றைய நாளிலே நாங்கள் சந்திக்கும் மனிதர்களுக்கு நன்மையை கொடுக்க, ஆறுதலை கொடுக்க, பரிவை கொடுக்க, பாசத்தை கொடுக்க சபத்தின் வழியாய் நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆமேன்.